தனிநபர் செயல்பாட்டிற்கு நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு சிக்கலுக்கான தீர்வு. அதில் மழை காலத்தில் வரும் வெள்ளத்தை சமாளிப்பது எப்படி என்பது. வான் தரும் மழை அதை வீணாக்குவது நம் பிழை என்பது பொன்மொழி. மழை பெய்து அந்த மழை நீர் வெள்ள நீராக மாறி ஊருக்குள் பல சேதாரத்தை உருவாக்குகிறது. மேலும் வீணாக சென்று கடலில் கலக். இவ்வாறு வீணாகும் மழை நீரை வீடுகள் மற்றும் தொழிற்சாலைகளில் சேமிக்க வேண்டும் என்று சட்டம் ஒன்று உள்ளது. R W H rain water harvesting கட்டாயம் இருக்க வேண்டும் என்று சட்ட விதி ஆகும். அதாவது ஒவ்வொரு வீட்டு மொட்டை மாடிகளில் இருந்து வரும் நீரை கீழே ஒரு தொட்டி அமைத்து சேகரித்து நிலத்தடி நீரை பாதுகாப்போம் என்பதாகும். மேலும் வீட்டை சுற்றி தேங்கும் மழை நீரை கிணறு மற்றும் ஆழ்துளை கிணறு போன்றவற்றில் சேகரிக்கலாம். குளங்கள் அமைத்து சேமிக்கலாம். கால்வாய்கள் அமைத்து வயலுக்கு நீர் பாய்ச்சலாம். அணைகள் கட்டி நீரை சேமி. காடுகளை அழிக்காமல் பாதுகாத்தால் பெரும் வெள்ளத்தையும் தடுக்கலாம். உதாரணமாக டிசம்பர் இருபத்தி ஆறு இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு ஏற்பட்ட சுனாமி தமிழ்நாட்டில் பிச்சாவர சதுப்பு நில காடுகள் இருந்ததால் முத்துப்பேட்டை காட்டை ஒட்டியுள்ள பகுதிகளில் பாதிப்பு குறைவாக இருந்தது. எனவே எதிர்பாராமல் வரும் மழையை முன்பே அதை சேமிக்க வழிவகை செய்தால் மழையால் ஏற்படும் வெள்ளத்தை பெருமளவு கட்டுப்படுத்தலாம்.